கர்த்தர் நம்மை நடத்துகிற பாதையை நம்ம சௌகரியமான இடமா எடுத்துக்கொள்கிறோம். We are taking it as a comfort zone. அவன் யார், இவன் யார், என்ன இது பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோன்னு எல்லா சூழ்நிலையே மாறிடுது. இது ஒரு கிரியை. அப்போ அவன் இருக்க இருக்க அப்படியே குக்கர் மாதிரி பாயில் ஆகிடுறான். ஏதாவது தாழ்மை இருக்குதா? ஏன்யா இந்த மாதிரி வந்து படுத்துருக்கிற? இப்போ நர்ஸெல்லாம் எப்படி நினைக்கும், நம்மளை ஏஞ்சல் மாதிரி இல்லை பார்க்கணும் பேஷண்ட்டுங்க. சிஸ்டர் சிஸ்டர் சிஸ்டர்னு அது பின்னாடி நம்ம நம்ம சிஸ்டர்னு கூப்பிட்டா நம்மளுக்கு பக்குன்னு இருக்குது. சொந்தங்கள் பந்தங்கள்லாம் ஞாபகம் வந்து இந்த மாதிரி பல பாடுகள் வழியே போனாலும் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கூட நம்ம வந்து யோசிக்கிறது இல்லை. நமக்கு சகிப்புத்தன்மைக்காக தான் இந்த நோய் வந்துச்சு, மற்றவனை அற்பமா எண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நோய் வந்துச்சு. என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாடையிலும் பழுது இருக்குன்னு. யாரையும் நம்ம வந்து பழிக்கக்கூடாது. ஒருத்தர் ஏழ்மையா இருக்கலாம், நாளைக்கு அவன் பணக்காரனாவாயா, இன்னைக்கு அவன் வாடகை வீட்டில் இருக்கான், நாளைக்கு கட்டுவான். நான் பார்த்து இருபத்தஞ்சு வருஷத்துல மேலே இருக்குது கீழே போயிருக்கு, கீழே இருக்குது மேலே போயிருக்கு. அரண்மனையில் இருக்கிற சிறைச்சாலைக்கு போனது உண்டு, சிறைச்சாலை இருக்கிறவன் அரண்மனைக்கு வந்தது உண்டு. இல்லை எதுக்கு சொல்றேன்னா, இது அப்படி ஒரு சர்க்கரம். இதெல்லாம் தக்க வைக்கிறது நம்முடைய கரத்திலே கர்த்தர் கொடுத்துட்டார். ஏதேனிலே ஒன்று கொண்டு வந்து விட்டாச்சு. பூமியை பண்படுத்து பாதுகாத்துக்கொள். முழு சுதந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டாச்சு. முழு சுதந்திரம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துட்டார், எனக்கும் கொடுத்துட்டார். இப்போ ஜீவியம் எப்படி பண்ணுகிறீர்கள்? அதனால தான் பார்த்தா சில பேர் போனஸ் வந்தா தையா தக்கான்னு குதிப்போம். போனஸ்க்கே என்ன கரத்துல பணம் வந்துச்சுனாக்கா அது ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். முதல்ல சபைக்கு வர மாட்டாங்க, என்னென்ன பிஸி பிஸியாக இருக்கிறேன்னு வாங்க. நாட்டு நடப்பு சொல்கிறேன், இங்கேன்றது இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். பிஸி, ஷாப்பிங் பிஸி, கல்யாணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வந்த பணத்தை செலவு பண்ணலாம்னா தலை வச்சிரும். அதுக்குள்ளே ஒரு ஞானம் இருக்குது. அந்த ஞானம் இல்லாதபடினால்தான் ராஜாக்கள் முதல் கொண்டு, தீர்க்கதரிசிகள் முதல் கொண்டு, பெரிய பிரமுகர்கள் முதல் கொண்டு, பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் ஏறும் வாழ்க்கை இறங்கும். No wisdom, only prosperity. அறிவு, அதாவது அந்த ஞானம் கிடையாது. அது கிரியைக்குரிய ஞானம். கிரியை வேணும், கிரியைக்குள்ள ஒரு ஞானம் வேணும். முதல்ல சகிப்புத்தன்மை சொல்லியாச்சு. சகிப்புத்தன்மையில நீங்கள் ஜெயிச்சு வரணும். ஜெயிச்சு வருகிற பொழுதே ஓரளவுக்கு பக்குவம் வந்துடும். சகிப்புத்தன்மையோட உச்சக்கட்டம் என்னன்னாக்கா புகழ்ச்சியை ஹேட் பண்ணுறது, வெறுக்கிறது புகழ்ச்சியை. சில பேர் சார்னா டீ வாங்கி கொடுப்பான், அவனுக்கு இல்லைன்னா கூட பிச்சை எடுத்து வாங்கி கொடுப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாரண தர்ம பிரபு இவரு அப்படின்னு சொல்லிட்டா ஐயாவால் தான் எல்லா வீடும் புகையுது. ஒருத்தங்க கேட்டேன் நான் டிவியில், அப்படியா அவ்வளோ பெரிய தனம் வந்துடா? அதுக்கு இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லை இல்லை அவர் தான் சிலிண்டர் போடுவார் அந்த ஏரியாவில், இவர் சிலிண்டர் போடலன்னா எந்த வீடும் புகையாது. இது ஒரு நகைச்சுவையாக சொன்ன ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் புகழ்ச்சிகளை கேட்டு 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 வட்டிக்கு வாங்கியெல்லாம் அடிக்கை செஞ்சு கொடுத்தது இருக்குது, வட்டிக்கு வாங்கியெல்லாம் செலவு பண்ணது இருக்குது. உறவினர்களுக்கே சொல்கிறேன், இல்லை யார் புகழ்றாங்களோ அவங்க உறவினர் ஆகிடுவோம். மிகப்பெரிய பலவீனம், முகம் பிரகாசிக்கும், டால் அடிக்கும் முகம். உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை புகழ்ந்தாலே சொல்கிறேன். ஆனால் மேக்சிமம் அப்படி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. மற்றவனை புகழ்ந்தே வாழ்ந்து வாழ்க்கையை ஓட்டுறவன் இருக்கான். இவன் நேராகவே ஈகோல் கிளாஷ் பண்ணி சண்டை வர வர வச்சுக்கிறவனும் இருக்கான். சரி, எவனோ புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, நம்ம எப்படி இருக்கிறோம்? உங்களுக்கு சகிப்புத்தன்மையின் உச்சகட்டம் கிரியை சொல்கிறேன், புகழ்ச்சியை வெறுக்கணும்.
புகழறவனை நம்ம அடிக்க முடியாது. புகழறவனை நீங்கள் இந்த இந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்கன்னா, இந்த மனநிலைக்கு போயிட்டீங்கன்னா, உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறது யாருன்னு கேட்டால் பரிசுத்தாவின் கிரியை செய்வார். உங்கள் நகையோ ட்ரெஸ்ஸோ டிவியோ எலக்ட்ரானிக் கூட்ஸ் மேலே ஒரு காலத்தில் கோவம் வந்துச்சு பெந்தகோஸ் பாஸ்டருங்களுக்கெல்லாம், எல்லாம் அப்பாலே போ சாத்தானே. இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்லாட் கிடைக்குமா இந்த டிவியில்? சொன்ன வாயெல்லாம் இப்போ அப்படி ஆயிடுச்சு. எலக்ட்ரானிக் கூட்ஸே சாத்தான்னு சொல்லியாச்சு. அப்புறம் நகை, அப்புறம் நிலம், வேசு வரா ரெண்டாயிரத்தில் முடிஞ்சிச்சு கதை, எல்லாம் விட்டு போனோம், எல்லாம் கூடாரம் போடு, எல்லாம் கொட்டகை போடு. ஆபிரகாம் அப்படி தான் ஏன் வாழ்ந்தான். கல் கட்டணம் கட்டினா கூட நம்மளை கேவலமாக பேசுறது எல்லாம் இருந்துச்சு. பாவம் அப்போ மாறிட்டாங்க. எதுக்கு இது நான் சொல்கிறேன்னா, இந்த ஆவியானவர் கிரியை செய்கிறது இதிலெல்லாம் கிரியை செய்ய மாட்டார். இந்த சகிப்புத்தன்மையை வர்ற வச்சு அதோட உச்சக்கட்டம் வருதா, எவன் திட்டினாலும் வாங்கணும். நன்மை பெறவன் திட்டினா நம்ம திருப்பி மண்ணை வாரி விட்டு ஒரு லோடு மண்ணை வர வச்சு இதோ வெளில கொட்டின மாதிரி அப்படியே வாரி விடுற மாதிரி இருக்கும். படுபாவி எவ்வளோ நன்மை பெற்றான், நன்றி கெட்டவன். ஆலாம் சமாரியா இது என்னென்னமோ நம்ம வேதவசனம் சொல்லுது. அந்த ஆடுகள்லாம் திசை திரும்பி போச்சுன்றது, பத்து குஷ்டரோகிகள் போயிட்டான் ஒருத்தன் தான் வந்து சொன்னான்றது, இளைய குமாரன் போயிட்டான் தகப்பன் விட்டுன்றது, இதெல்லாம் நம்ம ஆவிக்குரிய கெட்ட பழக்கங்கள். இதெல்லாம் சரி ஏதோ போயிட்டான் உடியா, அவனையே போட்டு நொந்து அவனை இது பண்ணினே இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. சகிப்புத்தன்மையின் உச்சகட்டம் புகழ்ச்சியை வெறுக்கிறது. சகிப்புத்தன்மை இருக்கிறது என்றால் உங்களுக்கு புகழ்ச்சியின் மீது ஒரு வெறுப்பு வர வேண்டும். வெறுத்தால் என்னன்னா புகழறவனை போய் நம்ம அடிக்க முடியாது. இந்த இது கரெக்டாக பேலன்ஸ் ஆகிறப்போ உங்களுக்குள்ள கிரியை செய்கிற ஆவியானவருடைய உள்ள கிரியைகள் வேற மாதிரி மாறும். உங்க கிரியையை பொறுத்தா உள்ளே இருக்கிற அபிஷேகம் வேற மாதிரி கிரியை செய்யும். அப்படியே பவுல் நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்போ அடிபோத வாங்கின மனுஷன் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. சகிப்புத்தன்மை எவ்வளோ கர்த்தரால் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறாங்களோ அந்த அளவுக்கு சூழ்நிலையால் கசக்கி பிழியப்படுவாங்க. கர்த்தருடைய வழியில சொல்கிறேன். அப்போ கசக்கி பிழியப்படுகிற பொழுதும் அவங்க வந்து அசைக்கப்படல. புகழ்றப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்க. ஒரு ஒரு புகழ்ச்சி அவர்களுக்கு ரொம்ப வேம்பாக இருந்தது. பவுலை யாராவது புகழ்ந்தாங்களான்னு கேட்டால் பவுலை எல்லாம் பகைச்சாங்க. ஷார்ட் டெம்பர் வேற அந்த மனுஷன் தனிப்பட்ட விதத்தில். ரெண்டாவது சத்தியத்துக்காக நிற்கிற மனுஷன், அது எப்படி நான் இது பண்ணுறேன், எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது கல்யாணம் ஆகாத கேஸு, இது கல்யாணம் ஆகல, புள்ளையும் கிடையாது குட்டியும் கிடையாது, சீட்டு வாங்கி குடியா என் பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு, என் பையனுக்கு படிக்கிறதுக்கு, என் ஒய்ஃபுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுன்னு இந்த மாதிரி எதுவுமே கேட்க போகிறது கிடையாது. அதனால பவுல் அப்படி தான் பேசுவார். நம்மளாம் ஃபேமிலி பீப்புள்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்தில் ஒரு முரண்பாடான கருத்து பவுலை குறித்து வந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தர் ஒரு பிரித்து எடுத்துக்கொண்டே வருகிறார். அதை குறித்து அவர் சட்டை பண்ணவே இல்லை. யாரும் நம்மளோட கை கோர்க்கலெல்லாம் அவர் கவலைப்படுறதில்லை. பவுலை நம்பி ஊழியத்துக்கு போகிறதுக்கு எல்லாரும் பயந்தாங்க. திடீர்னு என்ன பண்ணுவான் அந்த மனுஷனே தெரியாது.
இது நெசம். நீங்கள் அத்தியாயத்தில் படிச்சீங்கன்னா வரும். எது நினச்சாலும், அதாவது மூடத்தனமாக நினச்சதெல்லாம் மனசில் படுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி டைப் கிடையாது. நல்ல ஞானவான், நல்ல அறிவாளி. ஆனால் பவுல் கிட்டே ஒரு கரண்ட் கிட்ட வேலை செய்கிற மாதிரி டக்குன்னு சாக்கடிக்கும். நீ என்ன சிந்தையில் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்குற டைப். இதெல்லாம் அவருடைய சுபாவ கிளைகள். ஆனால் சகிப்புத்தன்மைன்னு வரப்போ உச்ச கட்டம். அடி வாங்கினாருன்றதுக்காக சொல்ல, இப்போ என்னை விட பராக்கிரமசாலி வாங்கி வந்து அடித்தா நான் என்ன செய்வேன்னா வாங்கிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது சகிப்புத்தன்மை இல்லை. என்னோட பலவீனமான ஒருத்தன் வந்து போட்டு மிதிக்கிறான்னு வைங்க, அதுதான் அதுதான் சகிப்புத்தன்மை. அதுதான் உண்மையான சகிப்புத்தன்மை. நம்மளை விட கீழே இருக்கிறவன் காரி துப்புறான்னா ஆ அதை வந்து நம்ம பெர்ஃப்யூமாக எடுத்துன்னு போயினே இருக்கணும். மோந்தெல்லாம் பார்க்க முடியாது சொல்கிறேன். இது உண்மையான சகிப்புத்தன்மை. இதை பார்க்கிற பொழுது பரலோகம் திறக்கும். உங்கள் ஜபத்துக்கு திறக்காத பரலோகம் உங்கள் சுபாவ கிளைகள் கிரியைகளுக்கு திறக்கும். அப்போ சிறிய ஜனங்கள் நம்ம அவங்க சிறுமையிலே பயணப்படும். இதுங்கெல்லாம் சொல்ல வந்துச்சு, நண்டு சிண்டெல்லாம் பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு நம்ம நிலைமை. என்ன இது, நமக்கு வந்த சோதனை. கேட்கலாம், அதுக்கு ஒரு வயசு வேணாம், அதுக்கு ஒரு அந்தஸ்து வேணாம், அதுக்கு ஒரு அருகதை வேணாம், அதுக்கு ஒரு மரியாதை. நம்ம மரியாதை கெட்டு போகணும்னு தானே கர்த்தர் வச்சிருக்காரு. அந்த கணத்தை கர்த்தர் ஸ்கிரைப் பண்ணி எடுக்கிறார். நம்ம என்ன செய்யணும்னா we need to accept it. இதோட உச்சகட்டம் என்னன்னு கேட்டால், உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற ஆவியானவர் வேறு விதமாக கிரியை செய்வார். என்ன, அந்த நடந்து போய் கொண்டிருக்கிற பொழுதே அந்த ஆவியானவருடைய கிரியைகள் காணுகிறது. மூவிங், வாக்கிங். நீங்கள் ஜெபித்து ஒரு பாடுவார், நான் பிரசங்கம் பண்ணுவேன், அப்புறம் எல்லாரும் கையை உயர்த்தி ஆடுறது இது இல்லை. இது வந்து நேற்று வரைக்கும் ஆராதனை. இப்போது நீங்கள் நடந்து போகிறப்பவே கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஏன் அந்த மனுஷனுக்கு மட்டும் இவ்வளோ பவர், ஏன் இந்த மனுஷனுக்கு மட்டும் இந்த ஸ்லாக்கி, ஏன் கர்த்தர் இந்த மனுஷனை மட்டும் பயன்படுத்துறார்? வெறும் அந்த க்ளோரி தான் தெரியும் நிறைய பேருக்கு, ஸ்டோரி ஸ்டோரி தெரியாது. ஸ்டோரியிலே ஃபுல்லாக இருந்தால் தான் க்ளோரி வரும். அவன் பட்ட சிறுமை, அவன் படித்த படிப்பு, அவன் படித்ததில் எங்கேயோ அது படிப்பாளி, அறிவாளி, சாமர்த்தியம் நிறைந்த மனுஷன், தைரியமான மனுஷன், மார்க்கத்தின்படி பரிசேயன், பெஞ்சமின் கோத்திரத்தான், யூதன், ரோமன், எப்படியோ நிறைய விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாமே அவருடைய ப்ரொஃபைல்ஸ். ஆனால் அவர் போய் ஊழியம் செஞ்செல்லாம் பேதுருவோட ஊழியம் செஞ்சார். இவன் செம்படன் ஆயிற்று. பேக்ரவுண்ட் செக் பண்ணுவான் நம்மால், இது எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருதுன்னு அந்த டிஸ்ட்ரிக்டோட ஓட்டுவான். இது எதுவுமே அந்த மனுஷன் செய்யலை. அப்போது நடந்து போகிறப்பவே ஆவியானவர் அவன் மேலே ரொம்ப இறங்குறார். அந்த டைமில் இல்லை, சாதாரணமாகவே இந்த ப்ராக்டிஸ் இது. அப்போல்லாம் சிம்சோன் போவார், அப்போ ஆவியானவர் இறங்குவார், பெரிய காரியம் நடக்கும். இது வேற அனுபவம். உள்ளே இருக்கிற ஆவியானவர் வெளில வரார். It is not that Holy Spirit came upon him. The indwelling spirit started reacting to the negative situation. இப்போ உங்களுக்குள்ள பரிசுத்தாவி எத்தனை பேர் பெற்றிருக்கிறீங்கன்னா கை தூக்கோனா எல்லாருமே சொல்லுவோம் பரிசுத்தாவி பெற்றிருக்கிறோம். அது உண்மையும் கூட. ஆவியானவர் கிரியை செய்யுதுனாக்கா நம்ம மாம்ச கிரியை அதிகமாக இருக்குது. அதை எவனை திட்டினா திட்டுறோம்ல, இப்போ ஒரு வார்த்தை ஏதோ சொல்லிடுறான், நம்ம பொருளாதாரத்தை தீண்டியோ ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கும். சில பேருக்கு ஏதாவது தொட்டால் பிடிக்கும், சில பேருக்கு எது தொட்டாலும் ஷாக் அடிக்கும், சில பேருக்கு எதனா தொட்டுட்டா ரொம்ப திதிப்பாக இருக்கும். அதுதான் புகழ்ச்சி ஒன்று. சில பேருக்கு இனத்தின் மேலே ஒரு பற்று இருக்கும். இந்த இனத்தை சேர்ந்தவராமே நீங்கன்னா ஆமாம் நீங்கள் அப்படின்வாங்க. சிலருக்கு அதை எதனா சொல்லிட்டோன்னா என்னையாடா அப்படி சொன்னேன்னு அப்படி பெரிய ஜாதி போராட்டம் ஆகிடும். இதெல்லாம் நடந்திருக்கு சபையில், நம்ம இதில் இல்லை, பொதுவாக நடக்குதா இல்லையா? சபை நாளாக போனதுக்கு காரணம்லாம் இதான், சகிப்புத்தன்மையே கிடையாது. சொன்னால் சொல்லிட்டு போகிறான், நம்ம தான் பரலோகவாசின்னு சொல்கிறோம்ல, எதனா சொல்லிட்டு போகிறான். நம்ம வேறு டைட்டிலில் வந்துட்டோம், நம்ம வேறு அடையாளத்தில் வந்துட்டோம், பரலோகவாசி புது சிருஷ்டின்னு. அப்புறம் எதுக்கு பழைய விஷயத்தை பற்றி பேசினா நம்மளுக்கு கோவம் வருது? அப்போ சபை நாளாக போயிருக்கு, சபை தனியாக பிரிஞ்சிருக்கு, சபைகளே நாளாக பிரிக்கிருக்கு. பிரான்ச் சர்ச்செலாம் இல்லை, வகுப்புவாத மோதல்ல அங்கேயும் எல்லாம் ஒரு இனமாக போயிடுச்சு. இது தனியாக ஒரு விதமாக வடிகட்டியாச்சு. இதெல்லாம் நடந்துருக்குது, நடந்து கொண்டும் இருக்குது. ஆனால் இதில் கர்த்தர் மகிமைப்பட மாட்டார். ஆலயம் இருக்குது, ஜனங்க வருவாங்க, காணிக்கை வரும், அது ஒரு ஆர்கனைசேஷன் ரன் ஆகும். ஆனால் கர்த்தர் பயன்படுத்திக்கிறது எப்படின்னு கேட்டால், நடந்து போகையில் கர்த்தர் கிரியை செய்கிறார். அந்த மனுஷன் இடத்துல ஒரு பெண் வந்து புகழ்கிறான்.